போலியான வாக்குறுதிகளை வழங்கி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றியுள்ளதாக சாகர காரியவசம் தெரிவிப்பு. மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பிற்காக 60 காவல்துறையினர் பாதுகாப்பு கடமையில் என ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் நடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தயாராக உள்ளதாக சந்திரசேகர் தெரிவிப்பு. யாழ் காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான படகு சேவை மீண்டும் ஆரம்பமாக உள்ளதாக தகவல். சிரிய இராணுவ தள விவகாரம் புதிய நகர்வுக்கு தயாராகும் ரஷ்யா. போலியான வாக்குறுதிகளை வழங்கியே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்துள்ளதாக Srilanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், போலியான கல்வி தகமையை சமர்ப்பித்து சபாநாயகராக பதவி வகித்ததன் பின்னர் உண்மை வெளிவந்ததை தொடர்ந்து ஏற்பட்ட கடும் சர்ச்சையால் சபாநாயகர் பதவி விலகினார். நாடாளுமன்றத்தின் கௌரவத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்திய நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வெல்லவுக்கு எதிராக எடுக்கும் நடவடிக்கை என்னவென்பதை அரசாங்கம் அறிவிக்க வேண்டும். மக்கள் விடுதலை முன்னணியின் உண்மை முகத்தை நாட்டு மக்களே விளங்கிக் கொள்வார்கள். அவர்கள் குறிப்பிட்ட விடயங்கள் அவர்களுக்கே எதிராக அமையும். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் முறையாக நிறைவேற்ற வேண்டும். நாட்டின் நலன் கருதி அரசாங்கம் எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். அதே நேரம் அரசாங்கத்தின் தவறை சுட்டிக்காட்டும் பலமிக்க எதிர்க்கட்சியாக நாங்கள் செயற்படுவோம். எதிர்வரும் 2029ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு சவால் விடும் பிரதான அரசியல் கட்சியாக மீண்டும் எழுச்சி பெறுவோம் என சாகர காரியவசம் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பிற்காக 60 காவல்துறையினரும் 231 முப்படையைச் சேர்ந்தவர்களும் தற்போது உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ஆனால் எதிர்க்கட்சியினர் அதனை மறுத்து அவரது உயிருக்கு ஆபத்து என்று பொய்யான பிரச்சாரங்களை செய்து மக்களை திசை திருப்புவதற்கான சூழ்ச்சியை முன்னெடுப்பதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு குறைக்கப்படுவது தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதிகளில் எந்த ஒருவரது பாதுகாப்பு தொடர்பிலும் புலனாய்வு அறிக்கைகளின் பிரகாரம் காவல்துறையினரே தீர்மானம் எடுக்கின்றார்கள். அந்த தீர்மானங்களில் கடந்த கால ஆட்சியாளர்கள் போன்று நாங்கள் தலையீடு செய்வதில்லை. அந்த வகையில் காவல்துறையினர் மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த 176 காவல்துறையினரில் 116 பேரை குறைத்து 60 பேரை வழங்கியுள்ளனர். ஆனால் முன்னாள் ஜனாதிபதிக்கு இராணுவத்தைச் சேர்ந்த 64 பேர் உள்ளடங்கலாக 231 முப்படைகளைச் சேர்ந்தவர்கள் பாதுகாப்பிற்காக இன்னமும் உள்ளனர். ஆனால் இந்த விடயத்தினை எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் மறைத்து விடுகின்றார்கள். மக்களை திசை திருப்பும் சூழ்ச்சியுடன் தான் கருத்துக்களை வெளியிடுகின்றார்கள்.
அதே நேரம் அரசாங்கத்தினை பொறுத்தவரையில் பொதுக் கொள்கையொன்றை கொண்டிருக்கின்றது. நாட்டின் தேசிய பாதுகாப்பையும் பொதுமக்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்கின்ற போது தனிநபர்களுக்கான பாதுகாப்பிற்காக கோடிக்கணக்கில் செலவிட முடியாது. அரசாங்கத்தில் உள்ள அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சுக்கள் கூட இன்னமும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை பெற்றுக்கொள்ளாத நிலையில் உள்ளனர். ஆகவே எம்மை பொறுத்தவரையில் எமது அரசாங்கத்தில் அரசியல்வாதிகள் பாதுகாப்பு விடயத்தில் தலையீடுகள் செய்வதில்லை. அதனை காவல்துறையினரே இறுதி செய்கின்றார்கள். ஆகவே அரசாங்கத்தின் மீது அரசியல் நோக்கங்களுக்காக குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் தெரிவித்தார். மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் நடாத்துவதற்கு தமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தயாராக உள்ளதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். யாழ் காங்கேசன்துறை நாகப்பட்டினத்திற்கும் இடையிலான படகு சேவை எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் மீண்டும் வாரத்திற்கு 6 நாட்கள் மேம்பட்ட வசதிகளுடன் ஆரம்பமாக உள்ளதாக சுவம் குழுமத்தின் தலைவரும் காங்கேசன்துறை நாகப்பட்டினம் படகு சேவை முதலீட்டாளருமான பொன்னுசாமி சுந்தரராஜ் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் இந்தியாவில் சுவம் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் பல்வேறு வியாபார நிறுவனங்களை உள்ளடக்கியதொன்றாகும் எனவும், குறிப்பாக தனிமனிதனின் தலைமைத்துவத்தில் 500க்கும் மேற்பட்ட பாரவூர்தி போக்குவரத்து சேவையை வழங்குவதாகவும் இருக்கின்றது என அவர் தெரிவித்தார். மேலும் மேம்பட்ட வசதிகளுடன் ஜனவரியில் மீளாரம்பிக்கப்படவுள்ள காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான படகு சேவையை சுவம் நிறுவனமே நேரடியாக கையாளப் போகின்றது எனவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் தாங்கள் படகு சேவையை கடந்த 3 மாதங்களில் முன்னெடுத்த போது சிறு சிறு சறுக்கல்கள் காணப்பட்டன. எனினும் அனைத்து தரப்பினரதும் ஒத்துழைப்புகளுடன் சிறப்பாக எமது சேவையை கடந்த காலத்தில் முன்னெடுக்க முடிந்தது. மீள படகு சேவையை ஆரம்பிக்கும் போது சில மேம்பட்ட வசதிகளை முன்னெடுத்துள்ளோம். முக்கியமாக சுற்றுலா பயணிகளை அதிகரிக்கும் நோக்கில் பயண கட்டணங்களை மாற்றியமைத்துள்ளோம் என தமிழரசுக் கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுவிட்டது என்பதற்காக அவர்கள் எடுக்கின்ற முடிவிற்கு ஏனையவர்கள் ஒத்துவர வேண்டும் என்று சொல்வது முறையற்ற செயல் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். தேர்தல் வெற்றிகளை வைத்து தீர்வு விடயத்தை பார்க்க முடியாது, சுமத்திரனுக்கு இது தெரியும் என்று செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிட்டுள்ளார். வவுனியாவில் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தமிழர்களை பொறுத்தவரை பல பிரச்சினைகள் தீர்க்கப்படாமல் இருக்கின்றது. எனவே பிரச்சினை சார்ந்த விடயத்தில் ஒரு கட்சி எடுக்கும் முடிவிற்கு ஆதரவாக மற்ற கட்சிகள் செல்வதென்பது சாத்தியம் இல்லை என அவர் கூறினார். எனவே ஒன்றாக இணைந்து ஒரு மேசையில் இருந்து விவாதித்து ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்கும் போதே அது வலுவானதாகவும் பலமானதாகவும் இருக்கும் என அவர் தெரிவித்தார். அதன் மூலம் புதிய அரசியல் சாசனத்தில் எவ்வாறான கோரிக்கையினை முன்வைக்கலாம் என்ற கடமைப்பாட்டை நாம் செய்ய முடியும். தமிழரசுக் கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுவிட்டது என்பதற்காக அவர்கள் எடுக்கின்ற முடிவிற்கு ஏனையவர்கள் ஒத்துவர வேண்டும் என்று சொல்வது முறையற்ற செயல். தேர்தல் வெற்றிகளை வைத்து இதனை பார்க்க முடியாது. ஒற்றுமையான தீர்வு திட்டத்தை முன்வைக்கின்ற போதே எமது மக்களும் அதனை விரும்புவார்கள். அந்த பலத்தின் மூலமே அரசாங்கத்தின் பார்வையை எமது பக்கம் திருப்ப முடியும். தனித்தனியாக செயற்பட்டால் அதை வைத்து அரசியல் செய்யும் நிலையில் புதிய அரசு ஈடுபடும். பிரிந்து சென்றதால் நாம் பல பாடங்களை கற்றிருக்கின்றோம். எனவே நாங்கள் செய்வோம், நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது சாத்தியமற்ற ஒன்றாகவே நான் பார்க்கின்றேன். சுமந்திரன் அவர்களுக்கு இது நன்றாக தெரியும். அவரும் ஒத்து வருவார் என்று நினைக்கின்றேன். தமிழரசு கட்சியும் ஒத்துவரும் என்று நினைக்கின்றேன். இதேவேளை அரசியல் அமைப்பு உருவாக்கம் தொடர்பில் கடந்த காலங்களில் தமிழரசுக் கட்சி தீர்க்கமான நிலைப்பாட்டில் இருந்தது. சில வரவுகளும் செய்யப்பட்டுள்ளன. எனவே மற்றவர்கள் எமது நிலைப்பாடோடு இணைந்து செயற்பட முன்வந்தால் அதில் எந்த ஆட்சேபனையும் இருக்கப் போவதில்லை என செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். சிரிய கிளர்ச்சி குழுவுடன் ரஷ்யா நேரடி தொடர்புகளை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹயாத் தக்டிர் அல் ஷாம் கிளர்ச்சி குழுவுடன் ரஷ்யா நேரடி தொடர்பை ஏற்படுத்தியுள்ளதாக, சிரியாவுக்குள் தனது இராணுவ தளங்களை பராமரிப்பதை ரஷ்யா நோக்கமாக கொண்டுள்ளது என்று அந்நாட்டு துணை வெளிவிவகாரத்துறை அமைச்சர் மிக்கல் போக்டானோ கூறிய கருத்தை மேற்கோள் காட்டி இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் சிரியாவில் உள்ள தூதரகங்கள் மற்றும் பிற வெளிநாட்டவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நடவடிக்கைகளை தமது நாடு நிறைவேற்றும் என ரஷ்யா நம்பிக்கை வெளியிட்டுள்ளது.